தடி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். நல்லா இருக்கும்ல அந்த பாட்டு. அதாவதுங்க, நான் ஒவ்வொரு தடவையும் இந்த பைபிளை கையில தூக்குற நேரங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சாத்தான் என்ன பண்ணிடுறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை தூக்காத மாதிரி பண்ணி விட்டுறான். சரிங்க, நம்ம சேனல்ல இருக்கிற எல்லா வீடியோக்களையும் நான் என்ன பண்ணிட்டேன், டெலீட் பண்ணிட்டேன். எந்த ஒரு பாஸ்டர்மார்கள், ஊழியக்காரர்கள் யாரோட தனிப்பட்ட புகைப்படங்கள் எதுவுமே நம்ம சேனல்ல கிடையாது. இனி வரக்கூடிய காலங்கள்ல டெய்லி காலையில என்ன பண்ண போறேன், நான் பைபிள் படிக்க போறேன். நான் பைபிள் படிச்சு, அதாவது நம்ம ஹாஸ்பிட்டல் ஊழியெல்லாம் போகும்போது பாத்தீங்கன்னா நிறைய கண் பார்வை, கண்ணில் புற விழுந்திருக்கும் வயசானவங்க, இல்ல இப்போ வீட்லயே கூட இருக்கக்கூடிய முதியவர்கள் நிறைய பேர் கண்ணு தெரியாம என்ன பண்ணுவாங்க இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்காக என்ன பண்ண போறேன்னா, அப்படியே பைபிளை படிச்சு அப்படியே என்ன பண்ண போறேன், எடிட்டிங் எதுவுமே இல்லாம அப்படியே ராவா போட்டு விட்டுற போறேன். அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, தப்பு தப்பானாலும் எழுத்து கூட்டினாலும் என்ன பண்ணுவேன். இதை ஏற்கனவே இந்த முடிவுலாம் எடுத்து தான் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு எத்தனை மாசம் இருக்கும், ஒரு 3 மாசம் இருக்குமா? ஆமா, 3 மாசம் முன்னாடி போனேன். சரி ஓகே, அதுதான் சொல்றேன்ல, பைபிள் எடுத்தாவே சாத்தான் என்ன பண்ண மாட்டேங்க, சாத்தான் விட மாட்டேங்க. சரி, இந்த தடவை சாத்தானா நானானு பாத்துடுறேன். சரியா, யாரோ ஒருத்தருக்கு என்ன பண்ணட்டும், புரோஜனமா இருக்கட்டும். என்னால எந்த ஒரு ஊழியங்களும் கெடாத மாதிரி என்ன பண்றேன், எனக்காக ஜெபம் பண்ணிக்கிங்க. எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன். யாரோட வற்புறுத்தலும் கிடையாது, மிரட்டல் உருட்டல் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் சரட்டு மேனிக்கு டெலீட் பண்ணிட்டேன். சரிப்பா, நீ துட்டு வாங்கிட்டு டெலீட் பண்ணிட்டியா அப்படின்னா, சரி ஒருத்தர்கிட்ட துட்டு வாங்கியிருக்கலாம், 2 பேர்கிட்ட வாங்கியிருக்கலாம், எத்தனை பேர்கிட்ட தான் வாங்க, கம்ப்ளீட்டா டெலீட் பண்ணிட்டேங்க. நம்ம சேனலை போய் பாருங்க. இதுக்கப்புறமா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள், அதாவது 7 வருஷமா நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? கொரோனாவில இருந்து வீடியோ போடுறோம். அந்த சின்ன பிள்ளைகளை வச்சு டிராமா பண்ணதுல இருந்து அப்பத்துல இருந்து இதுவரை பாத்தீங்கன்னா, Charles ஜேவாகிய எனக்காக நான் என்ன ஒரு வீடியோக்கள் போட்டாலும் பாக்குறதுக்குன்னு இருக்கிற நண்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 500 பேர், அவ்வளவுதான். 500 பேர். மீதி எல்லாரும் கண்டென்ட்டுக்காக உள்ள வரவங்க.
இப்ப இன்னைக்கு ஒரு பாஸ்டரை பத்தி பேசினா, இந்த பாஸ்டரா மாட்டிக்கிட்டாரா அப்படின்னு அவருக்காக வீடியோக்களை பாக்குறவங்க, அவருக்காக ஒரு 10,000 20,000 பேர் பாக்குறவங்க, அவரு அதை பேஸ் பண்ணி ஒரு 20 சப்ஸ்கிரைபர் 30 சப்ஸ்கிரைபர் அப்படிதான் எல்லா சேனல்களுமே. இந்த கிரிட்டிசைஸ் கேலி கிண்டல்கள் சேனல்லாம் யாருக்காக வருவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த வீடியோக்கள்ல ட்ரோல் பண்றவங்க, கிரிட்டிசைஸ் பண்றவங்க, விமர்சனம் பண்றவங்க, அவங்களுக்காக வர்றது கிடையாது. யாருக்காக? நான் உங்களை பத்தி பேசுறேன்னா உங்களுக்கான உங்களை பிடிச்சவங்களா இருப்பாங்க, உங்களை பிடிக்காதவங்க இருப்பாங்க. அவங்க அந்த வீடியோக்களை பார்ப்பாங்க, உங்க திருச்சபை மக்கள் பார்ப்பாங்க. அதுல ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அப்ப நல்லா பாருங்க, 7 வருஷத்துல சார்லஸ் ஜேவாகிய எனக்காக நான் சார்லஸ் அண்ணன் பேசுறாரு நான் கேட்கன்றவங்க மொத்தமே ஒரு 200 பேர் தான். அந்த 45,000 சப்ஸ்கிரைபர் இருந்த CHANNEL ஆகட்டும், நம்ம ஃபர்ஸ்ட் CHANNEL 7500, அப்ப நான் யாருன்னே தெரியாது யாருக்குமே. ரெண்டாவது CHANNEL 45,000 சப்ஸ்கிரைபர், மூணாவது CHANNEL 15,000 சப்ஸ்கிரைபர். இப்ப இது 21, 21,000 பேர் கிடையாது, அந்த 45,000 பேர் கிடையாது. அப்போ என்ன பண்ணலாம்? இனி வரக்கூடிய காலங்கள்ல இன்னைக்கு ஒரு சில பாஸ்டர்மார்கள் பேசுறாங்க, அவங்க சேனல்கள்ல யாரையும் விமர்சனம் பண்றது கிடையாது, யாரையும் கிரிட்டிசைஸ் பண்றது கிடையாது. ஆனா அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர், அவங்களுக்கு பார்வையாளர்கள், சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இருப்பாங்க. சப்ஸ்கிரைபருக்கும் பார்வையாளர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. 1.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க, 10 லட்சம் சப்ஸ்கிரைபர் இருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னா 1500 வியூஸ் தான் போயிருக்கும், 500 வியூஸ் தான் போகும். அப்ப அந்த 1500 பேர் 500 பேர் அவங்களுக்காக இவங்க என்ன பண்றாங்க, பிரம்மாண்ட மேடை போட்டு பல கோடி ரூபாய் செலவு பண்ணி மீட்டிங் நடத்தி அந்த ஆன்லைன்ல பாக்குற அந்த 2000 பேருக்காக ஸ்பீச் கொடுக்குறாங்க. அதை ஏன் நான் பண்ணக்கூடாது? ஒரு 50 பேர் பார்த்துட்டு போட்டாங்க. அந்த 50 பேருக்காக என்ன பண்ணுவோம், பேசுவோம். பைபிள் வசனம் நான் முதல்ல சொன்ன மாதிரி கண்ணு தெரியாதவங்க கண்ணு உரிச்சிருப்பாங்க ஒரு பாட்டியம்மாவுக்கு ஒரு தாத்தாவுக்கு. இல்லை பைபிளா படிச்சுட்டு கிடந்தோம்ல, முழு பைபிளை 4-5 தடவை படிச்சு விட்டேன், இப்ப படிக்க முடியலையா அப்படின்னு வருத்தத்துல இருக்கிற அந்த தாத்தா, அவங்க பேரன் நம்ம வீடியோவை பார்த்து, ஏன் தாத்தா கவலைப்படுறியா, அதை பாருங்க இவர் சேனலு, அந்த ஆளு பைபிளை இப்ப படிக்காரு பாருங்க, நீங்க காது மாட்டுக்குள்ள வச்சு கேட்டுக்கிட்டே இருங்க. அந்த ஒரு தாத்தா பாட்டிக்கு என்ன ஆகட்டும், ஒரு உடம்பு சரியில்லாதவங்க, வயது மூத்தவங்க, முதிர்ந்தவங்க, அவங்க பைபிள் எடுத்து படிக்க முடியலையா, சரி பரவாயில்ல, இவனும் நம்மள மாதிரியே எடுத்து கூட்டி படிக்கான், படிச்சுட்டு போட்டோம் கேட்கட்டும். அந்த மாதிரி யாரோ ஒருத்தர், ஒரு 2 பேர் 3 பேர், அவங்களுக்காக நான் என்ன பண்றேன், இனி வரக்கூடிய காலங்கள்ல அவங்களுக்காகன்னு கிடையாதுங்க, நான் பைபிள் படிக்கணும்ல டெய்லி, எனக்கும் பைபிள் படிச்ச மாதிரி ஆகும். சர்ச்சில் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த வருஷம் முழு பைபிள் படிச்சவங்க யாரு? பெண்கள் என்ன பண்ணுவாங்க, போய் நான் படிச்சிருக்கேன் ஐயா பேர் கொடுத்துட்டு போங்க, அடுத்த வாரம் கூப்பிட்டவங்களுக்கு எல்லாம் பைபிள் பிரசன்ட் பண்ணுவாங்க. நான் வாங்குறேன் இனிமே முழு பைபிளை. இல்லை நீ முழு பைபிள் படிச்சியா? ஆதாரம் திருச்சபையில போய் முழு பைபிளை படிச்சுட்டேன்னு பிரைஸ் வாங்குறாங்க பாருங்க, அவங்க கிட்ட ஆதாரம் கிடையாது. Charles J என்கிட்ட ஆதாரம் இருக்கு. இதோ பாருங்க ஐயா, வீடியோ பாருங்க, முழு பைபிளையும் படிச்சிருக்கேன் ஆதி ஆகமத்துல இருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வர அப்படின்ட்டு நல்லா இருக்கும் இல்லையா? யாரோ ஒருத்தருக்கு என்ன பண்ணட்டும், புரோஜனம் போடட்டும், எனக்கே சரிங்களா? இந்த மாதிரி என்னோட ட்ராக்கை நான் என்ன பண்றேன், மாத்திட்டு போறேன். யாரும் என்னன்னு எக்கேடும் கெட்டு போட்டோம். அதாவது ஏகப்பட்ட மக்கள் வந்து கவலை கண்ணீர் கஷ்டத்துல இருக்காங்க. யாரோ ஒருத்தரோட வந்து வேத வசனம் என்ன பண்ணும், பேசும். இன்னைக்கு ஒரு வசனத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அந்த வசனத்துக்கான விளக்கம் இது, ஒரு டாபிக்கை வச்சு பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த பைபிளை உட்கார்ந்து படிக்கிறதுக்கு நபர்கள் இல்லை. அந்த மாதிரி என்ன பண்ணிட்டு போறேன், பண்ணிட்டு போவோம் சரிங்களா? தயவு செய்து என்னை திரும்பவும் என்ன பண்ணிடாதீங்கன்னா, ஏதாவது ஒரு மேடைகள்ல பேசுறீங்க அப்படின்னா என் பேரை சொல்லி நாலு திட்டு திட்டுங்க. சார்லஸ்ன்னு ஒருத்தன் இருந்தாம்ல, பாஸ்டர்மார்களெல்லாம் என்ன பண்ணிட்டு கிடந்தான், அவன் செத்து போயிட்டான்னு கூட பேசுங்க சரியா? என் பேரை சொல்லி பேசுங்க. பேர் சொல்ற அளவுக்குலாம் அவன் பெரிய ஆள் கிடையாது, அவன் பேரெல்லாம் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா சொல்லிட்டு போங்க சரியா? நான் பேர் சொல்ற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது ஐயா, நான் வந்து என்னது என் பேரெல்லாம் சொல்லக்கூடாதுதான் சரியா? சொல்லிட்டு போங்க, தாராளமா சொல்லிட்டு போங்க. கோவப்படக்கூடாதுன்னு என்ன பண்றேன் பண்ணுங்க, எனக்காக ஜெபம் பண்ணுங்க. இல்ல ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க தெரியுங்களா, பைபிளை படிக்க படிக்க அந்த சமாதானம் சந்தோஷம் எல்லாமே வரும்னு சொல்லுவாங்க. அதை நான் பிராக்டிக்கலா என்ன பண்றேன், இப்ப என்னை பத்தி யூடியூப்ல என்னோட வீடியோக்களே வரக்கூடாதுன்னு ஒரு காலங்கள். ஆனா இன்னைக்கு யூடியூப்பை திறந்தாவே பல சேனல்கள்ல என்னோட போட்டோ தான். காலம் எப்படி மாறுது பத்தியலா?
நான் என்னமோ பெரிய பாஸ்டர் மாதிரியும், எனக்கு பின்னாடி ஒரு 1000 விசுவாசிகள் இருக்கிற மாதிரி, நான் ஒரு சர்ச்சு வச்சிருக்க மாதிரியும், அங்க நான் ஏதோ உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போடுறாங்க. இதை நான் பெருமையா எடுத்துக்கிறேன். என் போட்டோவே வரக்கூடாதுன்னு இருந்த காலங்கள்ல, என் வீடியோக்களே வரக்கூடாதுன்னு இருந்த காலங்கள்ல என்னோட புகைப்படம் இன்னைக்கு பல சேனல்கள்ல ஓடுது. நல்லது, ஸ்வீட் எடு, கொண்டாடு. அப்போ இந்த மாதிரி நேரங்கள்ல இப்போ இதை பிராக்டிக்கலா செஞ்சு பார்த்து, எப்ப இந்த முழு பைபிளையும் படிச்சுட்டா உன் மனசுக்குள்ள சமாதானம் வரும், சந்தோஷம் வரும், பகை என்னது எதிராளின்ற எண்ணம், யாரையும் நம்ம எதிராளியா பார்க்க மாட்டோம், மன்னிக்கிற குணம் வரும், பழி வாங்குதல் எண்ணம் இல்லாம போயிரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்கல்ல. அதை நான் என்ன பண்றேன், பிராக்டிக்கலா செஞ்சு பார்ப்போம், நீங்களும் நானும் சேர்ந்து. அப்படி படிச்சதுக்கு அப்புறமாவும் ஒருவேளை அதுக்கு இடையில ரியாக்ட் பண்ணாம இருக்கணும். முழு பைபிளையும் படிச்சதுக்கு அப்புறமா எனக்குள்ள உள்ள எண்ணம், இன்னைக்கு Charles Jeva அவன் ஒரு விளங்காத பையப்பா, அவன் ஒரு அசுத்தமானவன், அவன் பரிசுத்தம் இல்லாதவன், அவன் வாயில என்ன வரும், கெட்ட வார்த்தை வரும், அவன் ஒண்ணுத்துக்கு ஆகாதவன். அந்த மாதிரி இருக்கிற Charles Jவாகிய நான் ஒரு சாட்சியா என்ன பண்ணுவோம் பார்ப்போம். இந்த பைபிள் அப்படி முழுசா படிச்சு விட்டா என்கிட்ட இருக்கிற குணங்கள் மாறிச்சுன்னா நீங்க பல பேருக்கு சாட்சி சொல்லலாம்ல, ஆதாரத்தை தூக்கி போடலாம்ல. இப்ப பாருல, Charles Jன்னு ஒருத்தன் பழைய வீடியோ பழச அவன் பாரு, அவன் குணங்கள் எப்படி எல்லாம் இருந்துச்சுன்னு பாரு, 1ஆம் நம்பர் அயோக்கிய பயலா இருந்தான். ஆனா இந்த முழு பைபிளையும் படிச்சுட்டு அவன் இப்ப எப்படி ஆயிட்டான் பாரு. நல்லா இருக்கும்ல, பிராக்டிக்கலா செஞ்சு பார்ப்போமா? அதுக்கு உங்களோட ஆதரவு. அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனோம்னா போங்க. எப்ப நாங்க இதுக்காக உன் சேனலை நாங்க சப்ஸ்கிரைப் பண்ணல, நாங்க பைபிளை வந்து நீ இன்னும் ஒரு தடவை கூட படிக்கலையா, நான்லாம் 10 தடவை படிச்சிருக்கோம்ல, 100 தடவை படிச்சிருக்கேன், நான் பைபிள்ல டாக்டர் பட்டமே வாங்கியிருக்கேன். நீ என்னல கிடந்து நீ ஒவ்வொரு அதிகாரமா படிச்சுட்டு கிடப்ப, ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம், வெளிப்படுத்தின 2ஆம் அதிகாரம், மத்தேயு, மார்க்கு, நீதிமொழிகள் நீ கிடப்பா. இதை நான் வந்து நீ பேசுறத நான் கேட்கணுமா? எனக்கு நல்ல கண்ணு இருக்கு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல கண்ணு கொடுத்துருக்காங்க. நீ எழுத்துக்குட்டி தான்ல படிப்பா, நான் என்ன பண்ணுவேன், அப்படி அப்படி இந்த அதிகாரம் இந்த வசனம்ன்றோடனே நான் அப்படியே மனப்பாடம் பண்ணி அது மனசுக்குள்ளேயே இருக்குல்ல அப்படின்றவங்க தயவு செய்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க. இல்ல நான் இன்னொரு ஒருத்தரை யாரையாவது ஒருத்தரை இவர் சரியில்லை அவர் சரியில்லை, இதுக்காகத்தான் ஒரு சண்டை ஒரு சச்சரவு, ஓ இவன் கேடு கட்டவனா, இவன் வீணா போனவனா, இவன் நாசமுத்து போனவனா, ஓ அப்படியா, இது தெரியாம போச்சே, ஆண்டவரே இந்த CHANNEL மூலமா தான் எனக்கு என்ன பண்ணிருக்கிறீர், அதுக்காக தான் ஏன் உன் சேனலை பார்த்தேன். அந்த மாதிரி இருக்கிற நண்பர்கள் என்ன பண்ணுங்க, எவன் அழிஞ்சு போவான், எவன் நாசமா போவான், எவன் வீணா போவான், இதை தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு ஒரு ஆர்வம்.
எவன் ஊழியம் காலி ஆகுது, எவன் மண்ணுக்குள்ள போயிட்டான், இந்த மாதிரி தெரிஞ்சுக்கதான் எனக்கு என்னது ஆர்வம், வேற ஒண்ணுமே எனக்கு. அதுக்காக தான் நான் சேனல்களை சப்ஸ்கிரைப் பண்றேன். இந்த மாதிரி ட்ரோல் பண்ற சேனல்களையா பார்த்து என்னோட சப்ஸ்கிரைப்ல போய் பாரு, உன் சேனலும் இருக்கும், அது போக இன்னொரு 3-4 சேனல்கள் எல்லாருமே பாஸ்டர்மார்கள் சரி கிடையாது, சர்ச்சு சரி கிடையாது, அவன் நாசமா போயிட்டான், இவன் மண்ணா போயிட்டான், இவன் வீணா போனவன், இவன் அழிஞ்சு போனவன், இவன் அப்படின்ற சேனலை தான் நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் அப்படின்ற நண்பர்கள் தயவு செய்து அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெளியே போங்க. யூடியூப்பை நம்பி நான் இல்லை, எனக்கு நிறைய வேலை இருக்கு, சரிங்களா? அந்த வேலையின் மத்தியில நான் முதல்ல சொன்ன மாதிரி முழு பைபிளை ஒருத்தன் படிக்கிறதுனால அவன் வாழ்க்கை என்னென்ன மாதிரி மாற்றங்களை உண்டாக்குது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவன் வாழ்க்கைய முன்னேற்றாப்லையா இல்ல பின்னோக்கி இழுக்கிறாப்லையா, அவனோட ஒரு தனி மனிதனோட குணாதிசயங்கள் மாறுதா இல்ல மாறலையா, இதை என்ன பண்ணுவோம்? Charles J ன்னு ஒருத்தன் ப்ரூவ் பண்ணிட்டு போயிட்டாம்ல. Charles J ன்னு ஒருத்தன் என்ன பண்ணான், அந்த மாதிரி வரலாறு பேசட்டும், சரியா? Okay fine. மற்றபடி நீங்க என்னை பத்தி என்ன வேணா என்ன பண்ணிக்கிங்க, என்ன வேணா கமெண்ட் போட்டுங்க. நான் கமெண்ட் பாக்ஸ் ஆன்ல தான் வச்சிருப்பேன், எதையுமே ஹைடன் பண்ண மாட்டேன். அது உங்க உரிமை, போடுங்க, டெம்பேத்துங்க, கோவப்படுத்துங்க. அதுக்கும் என்ன பண்ணுவோம், அப்படி நீங்க கமெண்டுகள் முன்னாடிலாம் நான் ஏதாவது கமெண்ட் போட்டீங்கன்னா அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டு 4 திட்டு திட்டுவேன், இலை விளங்காத பையில இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வருதா, இந்த மாதிரி என்னோட மனசை இந்த பைபிள்ன்றது மாத்துதா, ஒரு சாந்த குணத்தை கொடுக்குதா, இல்ல திரும்பவும் அதே மூர்க்க குணத்தை கொடுக்குதான்றத அடுத்த இளைய சமுதாயத்துக்கு என்ன பண்ணுவோம். ஓகே, நன்றி. அடுத்த பதிவுல என்ன பண்றேன், ஆதியாகமத்துல இருந்து ஆரம்பிப்போமா இல்ல ரிவர்ஸ்ல வருவோமா, வெளிப்படுத்தின விசேஷத்துல இருந்து அப்படி வருவோம். ஓகே.